மாய பொண்ணோட காலை வணக்கங்கள். மாயா வந்து காலையில் அப்பாதே ரொட்டி வாங்கி சாப்பிட்டா. நான் கொஞ்சம் வாக்கிங் போயிட்டு வந்தேன். கொஞ்சம் நம்ம உடம்பையும் கவனிப்போன்ட்டு இந்த ஒரு 2 நாளாக வாக்கிங் போகிறேன். அடுத்த சைட்டில் போய் அதுக்குள்ளே வாக்கிங் போயிட்டு வந்தேன். இங்கே இருந்தால் இவங்க நடக்க விட மாட்டானுங்க. வந்து மாய பொண்ணு ரொம்ப மாய பொண்ணு முத்துக்குருமனுக்கும் ரொட்டி கொடுக்க லேட் ஆகிடுச்சுன்ட்டு வேகமாக வந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு விட்டுட்டு ரொட்டி கொடுத்துட்டு மாயா ஒரு 2-3 ரொட்டி தான் வாங்கி சாப்பிட்டா. நல்லா சாப்பிட்டாங்க, படுத்துக்கிட்டா வரமாட்றா. அதனால் மாய பொண்ணோட காலை வணக்கங்கள். முத்துக்குறும்பு, முத்துக்குறும்பு வாயா, முத்து பா. இந்த இருக்கான் முத்துக்குறும்பு, தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கான் புள்ள. முத்துக்குறும்பனோட காலை வணக்கங்கள். அவனும் ரொட்டி சாப்பிட்டான் நிறையா. அவன் வந்து டாமி எடுத்துட்டு வா முத்து, டாமி டாமி கொண்டு வாடா முத்துக்குறும்பு. Tommy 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 Damu Tommy எடுத்துட்டு வா போ. Tommy catch catch Tommy catch Tommy catch. அடி பிச்சு புடியா மணிய. சேட்டை சேட்டை. டாமி எங்கே எடுத்துட்டு வா, டாமி டாமி. அவன் சின்சியராக ரொட்டி சாப்பிட்டுட்டு இருக்கான். அவனோட டாமி பொம்மை துணியெல்லாம் அங்கே கிடக்கு. அவனுக்கு ஒரு டாமி வாங்கி கொடுக்கணும். பிச்சு போடுறாங்க, வாங்கி கொடுத்தா குடல் குடலாக உருவிடுறாங்க. துணின்னா நல்லா கட்டி இழுத்தாலும் பிஞ்சாலும் கவலை இல்லை. அடுத்தடுத்து ஒரு துணியை கட்டி போட்டுக்கலாம். உடனே உடனே என்னமோ சத்தம் கேட்டுச்சு. பால் வண்டி வருது, அதனால் அப்படி ஓடுறானுங்க. பால் சத்தம். சரி சரி வா வா, டாமி எடுத்துருவா, டாமி எடுத்துருவா. போய் உடனே ஓன்றேன். அங்கங்கே ஏறி அவங்க பால் வண்டி வந்திருக்கு. அதுக்கு வேறு எங்கே அங்கே கேட்டில் இருந்தவன் இங்கே ஒடியான்ட்டான். ஒடியாந்து எப்படி கத்துறான் பாருங்க. பார்க்குற பாருங்க, அணிலை பார்க்கறது, அதை பார்க்கறது, இதை பார்க்கறது. கண்ணெல்லாம் ஒரு அழகு, கண்ணழகு.
அவங்க இன்னைக்கு வந்து ரொம்ப சோ டயர்டாக இருக்கா, வெயில் ரொம்ப வந்துருச்சு. நான் அடைக்கிறது ரொம்ப பெரிய டாஸ்க்காக இருக்கும் எனக்கு. ரெண்டு பேர்த்தையும் கூண்டுக்குள்ளே அடைக்கும் கூட படுற பாடு இருக்கே பெரும்பாடு. மாயாலாம் நகரவே மாட்டா, அப்படியே படுத்து உருண்டுருவா. கூண்டுக்குள்ளே வாண்டா அப்படியே படுத்து உருண்டுருவா மாயா. அவன் சுத்தமாக அவனை பிடிக்கவே முடியாது. இப்போ அந்த கேட்டில் அடைச்சி விட்டுட்டு இப்போ கூண்டுக்குள்ளே ஏற்றினவங்க ரெண்டு பேர்த்தையும் கூண்டுக்குள்ளே வெயிலுக்குள்ளே சும்மா நடந்துக்கிட்டு ஓடிக்கிட்டு கத்திட்டு கிடப்பானுங்க. கூண்டுக்குள்ளே அடைச்சிட்டா ஃப்ரீயாக ரெஸ்ட் எடுப்பானுங்க, நைட்டு டியூட்டி பார்த்துக்குவானுங்க. பகல் பூரா அவுத்து விட்டோம்னா பொழுதுக்கும் கேட்டுக்கு போக கத்த அப்படி இருப்பானுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாயப்பொண்ணு இந்த எங்கள் முத்துக்குருமனோட thank you, நன்றி, வணக்கம். இவன் கடிக்கிறான் பாருங்க, கடிக்கிறான் பாருங்க, என் புள்ள கடிக்குமா, என் புள்ள கடிக்குமா, என் புள்ள. மாயப்பொண்ணு வரமாட்டானுங்க. கூண்டுக்கு அடைக்க கூப்பிட்டா ரெண்டு பேரும் படுத்துருக்கிறது பாருங்க. இவன் ஓடியாந்து இங்கே படுத்துக்கிறது, அந்த பொம்பளை அப்படியே கீழே படுத்துக்குவா. ரெண்டு பேரும் படுத்துக்குவாங்க. வாங்க போகலாம், வாங்க போகலாம். Thank you friends. இவங்களை அடைக்கலாம், சொல்லி பேசி கேட்க மாட்றானுங்க. இங்கே பாருங்க, பெஞ்சில் வந்து படுத்துக்கிறான். மாயா போடா மாயா.